இலங்கையில் செயற்படும் ஹஜ் முகவர்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். இந்த வருடத்துக்கான ஹஜ் ஏற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் நியமனம் பெற்ற ஹஜ் முகவர்கள் சிலர் போலியான பெயர்களில் விண்ணப்பங்களை சமர்ப்பித்து ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பது முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அரச ஹஜ் குழுவின் உறுப்பினரும் அமைச்சர் ஹலீமின் பிரத்யோக செயலாளருமான ஃபாஹிம், அது உறுதி செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட ஹஜ் முகவர்களின் அனுமதி பத்திரம் உடனடியாக ரத்து செய்யப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வருடத்துக்கான ஹஜ் ஏற்பாடுகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். சில ஹஜ் முகவர்கள் போலியான பெயர்களில் பதிவுகளை மேற்கொண்டு அதற்கான பதிவு கட்டணத்தை செலுத்தி இந்த வருட கடமைக்காக தெரிவு செய்யப்படாத விண்ணப்பதாரிகளை அழைத்துச் செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதற்காக கூடுதலான கட்டணங்களை கூறி வருவதாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளன. ஹஜ் முகவர்களின் இவ்வாறான ஊழல் நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இவருட ஹஜ் அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படவும் இருக்கின்றது. ஹஜ் கடமைக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஹஜ் விண்ணப்பதாரிகள் உப முகவர்களினூடாக ஹஜ் முகவர்களுடனான ஒப்பந்தங்களை செய்து கொள்ளவோ அல்லது கடவுச்சீட்டுகளை உப முகவர்களிடம் ஒப்படைக்கவோ கூடாது என அரச ஹஜ் குழு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. இந்த வருடம் இலங்கை ரூபாவின் பெறுமதி குறைந்துள்ளதனாலும் சவுதி அரேபியாவில் வட் வரி அறவிடப்படுவதனாலும் ஹஜ் கட்டணங்கள் அதிகரித்துள்ளன. அரச ஹஜ் குழு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின்படி 6,50,000 ரூபாவுக்கு மேற்பட்ட கட்டணங்கள் ஹஜ் முகவர்களால் வழங்கப்பட்டாலேயே அவர்கள் சகல வசதிகளையும் உள்ளடக்கிய சிறந்த சேவைகளை வழங்க முடியும். சில ஹஜ் முகவர்கள் ஹஜ் கட்டணமாக 6 லட்சம் ரூபாய் குறிப்பிட்டிருந்தாலும் அவர்களால் குறிப்பிட்டளவு வசதிகளையே வழங்க முடியுமாக இருக்கும். இந்த நிலையில் ஹஜ் பயணிகள் தாம் பயணம் மேற்கொள்வதற்கு தெரிவு செய்யும் முகவர் நிலையங்களுடன் சவுதியில் ஹோட்டல் மற்றும் வசதிகள் தொடர்பாக ஒப்பந்தங்களை செய்து கொள்ள வேண்டும் என்கின்றார். இன்று நாங்கள் பார்த்த விடயம் இலங்கையில் செயற்படும் ஹஜ் முகவர்கள் சிலரின் நாசகரமான செயல் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். தகவல் உண்மையின் பக்கம் ஃபேஸ்புக் லைக் பேஜ்.